ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ பூஸ்துதியோட 20வது ஸ்லோகத்தையும் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தையும் இப்போ நம்ம சேவிச்சுக்கலாம். ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா குருதி. சர்வலோகேஸ்வரியாக பிராட்டிக்கு பட்டாபிஷேகம். ஆசக்த வாசவ சராசன பல்லவைஸ்துவாம் சம்வ்ருத்தயே சுபதடித்குணஜாலரம்யைः தேவேஷ திவ்யமகிஷீம் திருதசிந்துதோயைः ஜீமூதரத்னகலசைரபிஷிஞ்சதித்யௌ. தியௌஹி ஆகாயமானது, ஆசக்த கொண்ட, வாசவ சராசன வானவில்லாகிய, பல்லவைஹி தளிர்களை உடையனவாய், சுப அழகிய, தடித்து மின்னல்களாகிய, குணஜால நூல் தொகுதிகளால், ரம்யைஹி அழகியனவாய், திருதசிந்துதோயைஹி கடல் நீரை சுமந்தனவாய் உள்ள, ஜீமுத மேகங்களாகிய, ரத்னகலசைஹி ரத்தின குடங்களால், சம்வ்ருத்தையே செழுமை பெறுவதற்காக, தேவேஷ சர்வேஸ்வரனுக்கு, திவ்யமகிஷீம் பட்டமகிஷியான, துவாம் உன்னை, அபிஷிஞ்சதி பட்டாபிஷேகம் செய்கின்றது. பூமி பிராட்டியே, உலகில் அரசனுடைய பட்டமகிஷியாய் வரும் பெண்ணை ஒரு பெண் ரத்தினங்களால் ஆகிய குடங்களை வெண்மையான நூலிழைகளால் சுற்றி மங்களமாக மாந்தளிர்களை அவற்றில் சேர்த்து அக்குடங்களில் கடல் நீரை முகந்து அரசிக்கு நீராட்டுவதும் அதனால் நாடு செழிப்பதும் வழக்கமாய் உள்ளன. ஆகாயமே ஒரு பெண், மேகங்களே நீல ரத்தினங்கள் பதித்த குடங்கள் ஆகும். வானவில்கள் மாந்தளிர்களாய் தோற்றமளிக்கின்றன. அவற்றில் தோன்றும் வெண்மையான மின்னல்கள் நூலிழைகள் போல் தோன்றுகின்றன. ஆகவே வானமென்னும் பெண் வானவில்லாகிய மாந்தளிர்களை மின்னல் என்னும் நூல் இழைகளால் சுற்றப்பெற்ற மேகங்களாகிய குடங்களில் சேர்த்து கடல் நீரை முகந்து பட்டமகிஷியான உனக்கு அபிஷேகம் செய்கின்றாள். இதனால் தானியம் முதலியன மிகச் செழுமையாய் விளைகின்றன. உன் வடிவமாகிய பூமியில் மழை பெய்தால் தானியங்கள் செழிக்கின்றனவல்லவோ. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தன்யோஸ்மி.